ஒரு பீக்கர் எடுத்துக்கணுமா. இந்த பீக்கர்ல வந்து மணலும் நீரும் கலந்த கலவை எடுத்துட்டு நல்லா என்ன பண்ணிட்டு நான் க கலந்துக்கிட்டேன். குச்சியை வச்சு நல்லா கலந்துட்டு கொஞ்ச நேரம் அப்படியே எந்த தொந்தரவுமே பண்ணாம அதை அப்படியே டேபிள் மேல வச்சிடணும். இப்போ என்ன ஆகும் அப்படின்னா என்ன ஆகும்?
மிஸ், மணலெல்லாம் கீழே வந்துரும், தண்ணி எல்லாம் மேல.
மேல வரும். சரி, இதுக்கு பேர் என்ன?
படிய வைத்தல்.
இதுக்கு பேர் என்ன?
படிய வைத்தல்.
ஓகே, இப்போ நான் அடுத்தது என்ன போறேன்னா போறேன்னா ஒரு கூம்பு எடுத்துக்கிட்டேன். புனல், கூம்பு வடிவ புனல் எடுத்தாச்சு. அதுல ஒரு பேப்பர் வந்து வடிதாள் மாதிரி பயன்படுத்தி நான் இதை செஞ்சு இப்போ என்ன பண்ண போறேன்னா இந்த தண்ணியை வந்து வடிச்சு அதுல ஊத்த போறேன். அதுக்கு பேர் என்ன?
படி வடிகட்டுதல்.
உளறிட்டே இருக்கக்கூடாது, எதுவுமே எல்லாமே பா பா அப்படின்னு கூடாது.
வடிகட்டுதல்.
என்னது?
வடிகட்டுதல்.
வடிகட்டுதல். இப்ப என்ன பண்றேன்? வச்சுக்கிட்டே யார் வர்றீங்க? வா, நீ வா, நீ உட்கார். நான் புடிச்சிட்டு நீ வந்து அழுங்காம எடுத்து தண்ணி இந்த புனல் மேல ஊத்து. இப்ப நீ புனலை புடி, நான் ஊத்துறேன். கையை மறைக்காத, ஒரு கை மட்டும் புடி. நீ பக்கத்துல வந்து காமிப்பா, பீக்கர் கிட்ட காமிப்பா. நீங்க யாரும் எந்திரிச்சு வர வேணாம், நான் காமிக்கிறேன். தண்ணி வடிஞ்ச பின்னால தண்ணி வடிதான் மட்டும் பாரு. எல்லாரும் வடிதா?
சாமான்.
கீழே வடிதா?
ஸ்வெட்.
ஓகே, கவனிச்சிட்டே இரு. ஸ்டாப் பண்ணிடு. ஓகேவா? சரி, இப்போ இந்த வடிதாள் இருக்குல்ல, அந்த வடிதாளுக்குள்ள ஒண்ணு என்ன இருக்குது?
மிஸ், மண்ணு. கல்.
கரையாத மாசுகள், மண்ணு, கல் இதெல்லாம் இருக்குதா? இதுக்கு பேர் தான் கசடு. இதுக்கு பேர் என்னது?
கசடு. கசடு.
கசடு. இந்த கீழே வடிஞ்சிருக்கிற தண்ணிக்கு பேரு வடிநீர். இதுக்கு பேர் என்ன?
வடிநீர். வடி.
வடிநீர். இது இது வந்து கசடு.
கசடு.
இந்த முறைக்கு பேரு என்னது? வடிகட்டுதல்.
வடிகட்டுதல்.
இதுக்கு பேர் என்னது?
வடிகட்டுதல்.
வடிகட்டுதல். புரிஞ்சுதா? இதுக்கு பேரு படிய வைத்தல், இதுக்கு பேரு வடிகட்டுதல்.
வடிகட்டுதல்.
ஓகேவா? கிளியரா? Okay, thank you.